இப்படி அங்கே எல்லாம் பிறகு எலக்ட்ரிக் மூட்டமெல்லாம் வந்து இந்த அவங்களுக்கு செய்து தரணும்னு சொல்லிச்சிடும். ரெண்டு மூணு தரம் காய்ச்சம் ஒரு தரம் செய்து தெரியல.
அப்புறம் வாழ உடைஞ்சாண்டா அப்புறம் அங்கே மீன் சாப்பு எல்லாம் உடைச்சி இஞ்சி இருக்க உடைச்சாண்டா அப்புறம் வீணா அப்புறம் காசு இல்லை ஒழிக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு வேன் செய்கிறேன்டா இப்போ ஒரு மூன்று லட்சம் ரூபா வேண்டாலும் மொழி அப்படி நாலு வேன் கிடக்கு.
ஒரு நாள் மட்டுமே இந்த துறைக்குள்ள பத்து பேர்ட்ட வேலை இல்லை.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
samugam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய இடைக்காடு என்கின்ற கிராமத்திற்கு அருகில் வளலாய் பகுதியைச் சேர்ந்த மீன்பிடி கிராமம் ஒன்றிற்குத்தான் வருகை தந்திருக்கின்றோம். செல்வச்சன்னதி பகுதியிலிருந்து காங்கேசன் துறை நோக்கி செல்லுகின்ற அந்த கரையோரமாக இருக்கக்கூடிய பிரதான வீதியோரத்தில் இந்த பகுதி அமைந்திருக்கின்றது. இங்கு மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற தொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற ஒரு முக்கியமான பிரச்சனை குறித்து இந்த சமூக வலத்திலே நாங்கள் பார்க்க போகின்றோம். அவர்கள் இந்த பகுதிகளிலே தங்களுடைய வள்ளங்களை கொண்டு வந்து வைத்து இங்கே தங்களுடைய தொழிலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு மிகப்பெரிய ஒரு சவாலை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். இந்த கடற்கரை பகுதி இந்த கடற்கரை பகுதி போதிய அளவு ஆழமான பகுதியாக இல்லை. அதாவது தங்களுடைய வள்ளங்களை கொண்டு வந்து அவர்கள் ஏற்றுவதற்கும் இறக்குவதற்கும் ஆஹ் ஒரு போதிய அளவு ஆழம் இருக்க வேண்டும் இந்த கடல் பகுதிக்குள். ஆனால் அந்த ஆழம் இல்லாததன் காரணத்தினால் அவர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கோடைக்கால பகுதிகளில் இந்த பகுதியிலே நீர் வற்றுகின்ற பொழுது இந்த இயந்திர பகுதிகள் மிகவும் சேதமடைவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஏனென்றால் கடலுக்குள்ளிருந்து கரைக்கு வள்ளத்தை தள்ளுகின்ற பொழுதும் கரையிலிருந்து வள்ளத்தை உள்ளே தள்ளுகின்ற பொழுதிலும் இங்கே இருக்கக்கூடிய கற்கள், பாறைகள், முருகை கற்கள் வந்து அந்த சேதங்களை ஏற்படுத்துவதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக பல்வேறு தரப்புகளிடம் அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இன்னமும் தீர்வு முன்வைக்கப்படவில்லை என்பது அவர்களுடைய மனக்கவலையாக இருக்கின்றது. அதற்குரிய நிதி வளம் என்பது மிகப்பெரிய பற்றாக்குறையாக அவர்களுக்கு காணப்படுகின்றது. இதனை தீர்த்து வைக்க வேண்டிய தரப்புகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை அவர்கள் எழுப்பியிருக்கின்றார்கள். இது தொடர்பாகத்தான் இன்றைய சமூக வலம் அமைய போகின்றது.
நாங்கள் வளர கடத்தொழில் கூட்டுறவு சங்கம்.
இப்போ என்ன பிரச்சனைனா இப்போ நாங்கள் இப்போ கிண்டி தந்தது கொஞ்சம் காசு இல்லை. இப்போ கொஞ்சம் இதில் வந்து இப்போ இதில் கல் போட்டுருக்கு. அப்போ யாரும் போட் வராது, போகாது. அந்த அதில் வந்து இப்போ வத்து இப்போ இப்போ வத்தி கொண்டு போகுது. வத்தி கொண்டு போனோம் அங்கேருந்து போட் வராது. மற்ற இரவுல வந்து இதெல்லாம் வத்தி போட் மட்டும்தான் நிற்கும், தண்ணி தண்ணி இருக்காது. அப்போ எங்களுக்கு போக கஷ்டம், சரியான கஷ்டம்.
மீனவர்கள் தொழில் செய்கின்ற இந்த கடற்கரையில் வான் தோண்டப்படாமல் இருப்பதனால் தமது பல லட்சம் ரூபாய் படகுகள் சேதமடைவதாக பாதிக்கப்பட்ட இந்த மீனவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அத்தோடு இப்பகுதியில் கற்பாறைகளை கொண்டு அணை அமைத்து நீரை தேக்கி வைப்பதற்கும் வசதிகள் செய்து தரப்படவில்லை எனவும் கவலை தெரிவித்தார்கள்.
நாங்கள் இப்போ வந்து இவ்வளவும் வந்து கையால பொறுக்கினது முதல் செய்த இது அவ்வளோ தூந்து போச்சு. அப்ப இதால இவ்வளவும் பத்தினா உடனே இஞ்சால் போட்டு இஞ்சால வராது. அதே மாதிரி அதுல பத்தினா அவ்வளவு போட்டும் இஞ்சால வராது. அப்ப தொழில் இல்லாம தான் இரவுல இருக்கிறது. இரண்டா தள்ளி கட்ட இயலாது. இந்த மாதம் இந்த நாளையில சொல்ல இயலாது. சீர் காத்து அடிக்கும், காத்து அடித்தால் மேலே இருக்கிறவன் வரமாட்டான் இருக்கிறதுக்கு அப்ப அதை கட்டி விட வேண்டியது. கட்டி எங்களுக்கு எத்தனை ஒன்று ரெண்டு மூன்று போட்டு கத்தி அயங்காய போனது. அப்படி இல்லை புள்ள சேதமா போனது. அதுக்கு தரம் தரண்டு ஒரு உதவி செய்யல.
இந்த வேன் இந்த இதை வேனை புன புனரமைக்கணும். என்னன்னு சொல்லி சொன்னா இதை கொஞ்சம் ஆழமா தோண்டி அந்த கல்லை அப்புறப்படுத்தி அந்த அருகால போட்டா தான் நாங்கள் இதுக்குள்ளால இன்ஜின் இன்ஜின் போட்டில் தொழில் செய்யக்கூடிய வசதிகள் இருக்கும்.
இந்த கடலுகள் வத்துக்கு வேனுகள் கொஞ்சம் இப்போ கடல் அடியான நேரங்களில் எல்லாம் தூந்து ஓடும். இப்போ மாறி ஓட்டோட தூந்து போச்சு. அது என்னமோ புறணிக்க வேணும். கிண்டித்தான் என்னமோ உள்ளால போடுறண்டா எல்லாம் இப்படி வேனுகள் எல்லாம் அருகெல்லாம் தூந்து போய் கிடக்குது.
வேண்டாம் இல்லை, நாங்கள் எத்தனை நேரம் கேட்டு கல்லடை கிடக்கலாம் கேட்டாங்க, எங்களுக்கு செய்யறையில எல்லா இடம் செய்தாச்சு. அப்ப எங்களுக்கு இங்கே கல் இல்லை, கல் பற்றா கூட வேற இந்த கிடக்கிற கல். அப்ப இந்த கல்லை கொஞ்சம் உயர்வால போட்டுட்டு இதுல கிண்டி கொஞ்சம் அங்கால போடணும். போட்டா திருப்பி என்ன செய்யும் மண் திருப்பவும் துஞ்சி வருது. இவ்வளவு இதெல்லாம் அங்கால போட்ட இது அவ்வளோ துஞ்சி வந்துட்டு துந்தம் இருக்குது. அப்ப இந்த இவ்வளவு மட்டும் கல்லு கிடக்கு. நாங்கள் ஒரு வரைக்கும் ஸ்லோ பண்ணி பார்த்து பார்த்து தான் இப்போ சீருக்கு வரலாம்.
குறித்த இந்த உட்கட்டமைப்பு வசதி செய்து தரப்படாமையால் தமது படகுகளின் இயந்திரங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் போதிய ஆழமின்மையால் இயந்திரத்தின் வாள் உடைந்து போவதாகவும் தெரிவிக்கின்றனர்.
காத்து நேரம் எங்கே உடைக்கிறது? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முடியும். அது அடித்தால் வாள் அடிக்கண்டா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முடியும்.
இப்போ எங்களை சொல்லி போய் நாங்கள் இரவுல வரைக்கும் கடல் வத்து போட்டெல்லாம் இதான். அப்போ இன்ஜின் அடிக்க மாட்டேது.
நானே போன போன மாதம் ஒன்று இருபது கிட்ட முடிஞ்சு எனக்கு போய் அதில் கையில் தட்டி. அப்போ அப்படி நட்டப்படக்கூடா இருக்கிறோம்.
இப்போ கல்லில் உடைஞ்சா வால் உடைஞ்சு இதண்டு போகணும் இல்லை. அப்புறம் வால் உடைஞ்சாண்டா அப்புறம் அங்கே மேலே சாப்பு எல்லாம் உடைச்சி இன்ஜின் உடைச்சாண்டா அப்புறம் வீணா அப்புறம் காசு இல்லை ஒழிக்கும்.
இந்த வேன் வேலைகளால எங்களோட இன்ஜின் இன்ஜினுக்கு சிறு நிறைய பாதிப்பு வந்திருக்குது. வாளுகள் அடிச்சு அப்படி நிறைய செலவுகள்.
இன்ஜின் விரைக்க போட்டு ஓடிக்கொண்டு விரைக்குள்ள கீழ் வால் அப்படியே உடைச்சு போடும். இன்ஜின் வால் வந்து உடைச்சால் அதுக்கு ஒரு லட்சம் ரூபா கிட்ட செலவு வேறு. வால் போன உடனே டக்குன்னு போட்டு விலங்க வேறு டக்குன்னு போட்டு கவிட்டு போடும். அப்படி ரெண்டு போட்டு போன முறை செய்தோம், செய்தாரண்டவே அது கூட செய்து தரையில்.
இந்த பிரச்சினைக்கு மேலாக இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறலினாலும் தாம் மோசமான பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவித்தனர். இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாவுக்கு மீன்பிடி வலை வாங்கி கொண்டு வந்து பயன்படுத்திய போது அடுத்த நாளே இந்திய ட்ரோலர் அறுத்துவிட்டு சென்றதாகவும் தெரிவித்தனர். இப்பகுதி கடற்கரையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொடக்கம் மூன்று கிலோமீட்டர் வரையான தூரம் வரை இந்திய இழுவை படகுகள் வந்து செல்வதாகவும் தமது படகுகள், வலைகள் என அனைத்தையும் சேதப்படுத்தி பல மீனவர்களுக்கு நட்டத்தை ஏற்படுத்தி செல்வதாகவும் தெரிவித்தனர்.
இந்த விலை போனது இந்தியன் ரூலர் விலை, அதுக்கு எத்தனை நேரம் லெட்டர் கொடுத்து கடத்தம் பண்ணா போலீஸ் ரிப்போர்ட் வாங்கோ, நஷ்டம் எடுத்து எல்லாம் முடிச்சிடும். போலீஸ் ரிப்போர்ட் எடுத்து கொடுத்தோம், எங்களுக்கு ஒரு நட்டமும் இல்லை. ரெண்டு எழுபதுக்கு விலை எடுத்து கொண்டு அடுத்த நாளே போட்டு திருக்க விலை இந்தியன் இதால. அப்போ அப்படி நட்டப்பட்டு கொண்டு இருக்கிற மொழியை கடத்தொழில் எங்களை அந்த திரும்பி பார்க்குற ஆட்கள் இல்லை. ஏன்னா இந்தியன் ரோலர் ஒரு பக்கம் எல்லா பிரச்சனையும் நாங்களும் சந்திச்சு கொண்டிருக்கிறோம்.
இதுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் வரைக்கும் வந்து எங்கட வலைகளையும் போர்டுகளையும் சேர்த்து இழுத்து நிறைய நிறைய பேர் ஒரு நாள் மட்டுமே இந்த துறைக்குள்ள பத்து பேர்ட்ட வேலை இல்லை. பத்து பேருக்கு எட்டு பத்து வேலை என்றால் ஒவ்வொரு வேலையும் இப்போ பத்தாயிரம் போது என்றால் ஒவ்வொரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி இல்லாமல் நிறைய லாஸ் பண்ணி கன பேர் கூடுதலான ஆட்கள் வட்டிக்கு வட்டிக்கு எடுத்து தான் தொழில் செய்யணும்.
வந்தங்கிற வேலைகள் எல்லாத்தையும் பட்டி கொண்டு எல்லாம் நாசமாக்கி கொண்டு போகிறான். அமைச்சரோட வச்சு அமைச்சர் வராதுன்றார், அவர் வராதுன்னு சொல்லப்படுது, இங்கே வர்றாங்க.
தமக்கு வான் தோண்டி தாருங்கள் என பிரதேச செயலகத்துக்கு கடிதம் மூலம் இவர்கள் வேண்டுகோளும் விடுத்துள்ளார்கள். தேர்தல் காலங்களில் இவர்களிடம் சென்ற மக்கள் பிரதிநிதிகள் இந்த வசதியை ஏற்படுத்தி தருகிறோம் என வாக்கும் கொடுத்துள்ளனர்.
நாங்கள் எஃப்ஐஆர்கள் மூலம் எஃப்ஐஆருக்கெல்லாம் அறிவிச்சு இந்த வேன் கண்டி தரவு கேட்டாங்க. ஏஜிஎஸ் லெட்டர்லாம் கொடுத்தாங்க. இப்படி அங்கே நவி எல்லாம் பிறகு எலக்ட்ரல் மூட்டம் எல்லாம் வந்து இந்த அவங்களுக்கு செய்து தரணும்னு சொல்லிச்சிடும். ரெண்டு மூணு தரம் காய்ச்சம் ஒரு தரம் செய்து தெரியல. அப்போ அதால நாங்கள் போய் யாரோட வாய்க்கிறது?
அவையில் கேட்டு போட்டு இப்போ கடிதமலை கொடுத்தா ரெண்டு ஓட்டு ரெண்டு மற்றது அங்கஜனாக்கள் டக்ளஸ் இபிஆர் டக்ளஸ் அவைகளுக்கு கொடுத்தாலும் அவங்க மன்றி நம்மளையே அப்புறம் அவ்வளோ அதை அவ்வளோதான், அந்த கடிதத்தோட அவ்வளோதான். இப்போ நாங்கள் வான் செய்யணும் வேணும்னு சொன்னோம்னா அவ்வளோதான்.
இது சம்பந்தமா ஏஜிஓசியில் டக்ளஸ் ஐயாட்ட எல்லார்கிட்டையும் கடிதம் மூலமா கொண்டே கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்க இல்லை.
நாங்கள் எங்கள் டக்ளஸோட அமைச்சரோடையும் ஒரு எங்களோட ஏஜிஓ கொப்பா ஏஜிஓ அவைகளோடையும் காய்ச்சி கிடக்கு.
இந்த விடயம் தொடர்பாக வலிகிழக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தியாகராஜா நிரோஷிடம் நாம் வினவிய போது,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட அளவு மீன்பிடி உற்பத்தி கூட இன்று இல்லை நாட்டில். அவ்வாறான ஒரு சூழ்நிலை எதை காட்டுதென்றால், தமிழர் தாயக பகுதிகளிலே அவர்களுடைய தாயகத்தை சூழவும் கடல் பிரதேசம் காணப்படுகின்றது. ஆனால் அவர்களுக்கு அந்த கடற்தொழிலை மேற்கொள்ளக்கூடிய வசதி வாய்ப்புகள் உட்கட்டுமானங்களை அரசாங்கம் ஏற்படுத்தவில்லை என்ற ஒரு விடயமும், இதே நேரத்திலே இந்திய ரோலர்களிடம் இருந்தான பாதுகாப்பு பொறிமுறைகளை இந்த மக்களுக்கு ஏற்படுத்தாமல் அரசாங்கம் இதிலே ஒரு அரசியல் நலன் சார்ந்து தமிழ்நாட்டு உறவுகளையும் இங்கே இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய உறவுகளையும் துண்டாடுகின்ற ஒரு வேலையை கச்சிதமாக செய்கின்றார்கள்.
இதே போன்ற பிரச்சினைகள் வடபகுதியில் உள்ள சகல மீனவ கிராமங்களிலும் காணப்படுவதாகவும் அபிவிருத்தி நடவடிக்கைகள் கடந்த காலங்களில் பிரதேச செயலகங்களுக்கு ஊடாக முன்னெடுக்கப்பட்டதாகவும் வலிவடக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தெரிவித்தார்.
எங்களுடைய பிரதேசத்தின் அயல் கிராமமாக இருக்கின்ற வளலாய் கிராம மக்கள் நீண்ட காலமாக மீள்குடியேற்றம் செய்யப்படாமல் இருந்து மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட இடம். அவர்கள் மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களுடைய மீன்பிடி தான் பிரதான வருமான தொழிலாக இருக்கின்ற இடத்தில் இறங்கு துறைகள் சேதமடைந்து காணப்படுகின்றன. அதை மீன்பிடி அமைச்சு செய்து கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்கள் நீண்ட கோரிக்கையாக வைத்த போது நீண்ட காலமாக அவர்களுடைய மீன்பிடி இறங்கு துறைகள் புனரமைக்கப்படாமல் இருப்பது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை சீரழிக்கின்ற துறையாக காணப்படும்.
இப்பிரச்சனைகள் குறித்து வலிகாமம் கிழக்கு பிரதேச செயலாளரிடம் வினவிய போது நிதியளிப்பு இன்மையே உட்கட்டமைப்பு அபிவிருத்திகள் இங்கு இடம்பெறாமைக்கு காரணம் என தெரிவித்தார். கடந்த காலங்களில் இப்பகுதியில் அரசு சார்பற்ற நிறுவனத்தின் நிதியளிப்புடன் கடற்கரை ஆழப்படுத்தி கொடுக்கப்பட்டதாகவும், ஆனால் காலப்போக்கில் மண் மற்றும் கற்கள் மீண்டும் நிரம்பியுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பாக கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை தொடர்பு கொண்டு கேட்டபோது இப்பிரச்சினை தொடர்பாக தான் விசாரித்துவிட்டு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட வளலாய் பகுதி மீனவர்களின் இப்பிரச்சினையை கடற்றொழில் அமைச்சர் உடனடியாக கவனத்தில் எடுத்து அவர்களுக்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என நாம் கோரிக்கை விடுக்கிறோம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.